நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியா கமெண்ட்ஸ்ல வந்திருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து அதுல இப்ப ரீசெண்டா, அதாவது 3 நாட்களுக்கு முன்னாடி தான் அபிஷியல் நியூ நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்குது, அந்த டிஸ்ட்ரிக்டுக்குள்ள இருக்கக்கூடிய 10 கிராமம், அதாவது 10 வட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து இந்த ஒரே வீடியோல வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். இனிமே நீங்க நம்மளுடைய டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட எல்லா லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, மெயில் பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ நமது தமிழ்நாட்டிலிருந்து ஈரோடு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வேலை தான் வந்து பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஏஓ அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ரிவைஸ்டு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து யூனியன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இன்னொரு நோட்டிபிகேஷன். இந்த இரண்டு நோட்டிபிகேஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 22/9/2025 3 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 6/10/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கீழே வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பஞ்சாயத்து வருதுன்னா ஈரோடு, பெருந்துறை, மொடக்குறிச்சி, கொடுமுடி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி, அந்தியூர், தளவாடி, நபியூர். சோ இந்த 10 லொகேஷனுக்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்திருக்காங்க. விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். சோ நோட்டீஸ் வெகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 7/7/2025 பழைய நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி இப்ப ரிவைஸ்டு நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். நீங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த வட்டத்தை சார்ந்தவர்கள், இந்த வட்டம் இங்க நம்ம சொன்னதான், அதோட நியர்பை வட்டமா இல்ல அதே வட்டத்துல சார்ந்தவங்க அதை மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அண்ட் ஆங்கிலத்தில் இரண்டத்திலுமே மென்ஷன் பண்ணிக்கோங்க. 3 மாதத்திற்குள் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டப்பட வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க.
தந்தை அல்லது கணவர் பெயர் வந்து பாத்தீங்கன்னா இங்க மென்ஷன் பண்ணலாம் வந்து சொல்லிக்காங்க. ஆண், பெண், மூன்றாம் பாலினத்தவர் இதுல வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வயதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கல்வி தகுதி நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த பிறந்த தேதியை மென்ஷன் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பர்த் சர்டிபிகேட் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். கல்வி தகுதி மென்ஷன் பண்ண உடனே கல்வி தகுதி சான்றிதழுடைய நகல்கள் வந்து இணைக்கப்படணும்னு சொல்லிக்காங்க. 10ஆம் வகுப்பு பொது பிரிவினர் எடுத்து தமிழ் பாடமா எடுத்து படிச்சிருக்கீங்களா இல்லையா? ஆம் சொன்னீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். எந்த பிரிவினர் சார்ந்தவர்கள், உங்களுடைய கேஸ்ட், அதாவது OC, BC, BCM, MBC, DNC, SC, ST, SCA, so இது எல்லாமே இருக்குது. இதுல எல்லாமே வந்து டிக் பண்ணிட்டு அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாதி வந்து நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதோட உட்பிரிவு என்ன, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், சோ இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க திருமணம் ஆனவரா இல்லையா? ஆம் வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது வந்து கலப்பு திருமணம் வந்துச்சுன்னா அதுக்கான டாக்குமெண்ட் வந்து கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வந்து தேவையில்லை. அதுக்கப்புறம் நீங்க எந்த கிராமத்தை வசிக்கிறீங்க, அதோட வட்டம் என்ன, அதுக்கான ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா இருப்பிட சான்றிதழ் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணும். நிரந்தர முகவரி பெர்மனன்ட் அட்ரஸ் இங்க மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணும். தொடர்பு முகவரி, அதாவது கம்யூனிகேஷன் அட்ரஸ், இப்ப கரண்டா எங்க இருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணும். PSTM certificate Tamil வழியிலே படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஆம்னு வந்து சொன்னீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா ஆம்னு வந்து சரி பண்ணிட்டீங்கன்னா அதுல என்னென்ன இருக்குன்னா ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, முன்னாள் ராணுவ படை வீரர், இதர முன்னுரிமைகள். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எது வேணாலும் வந்து இங்க மென்ஷன் பண்ணிட்டு ஆம்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓட்டுநர் உரிமம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஆம் சொன்னா அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட். இருசக்கர வாகனம், அதாவது சைக்கிளிங் வந்து ஓட்ட தெரிஞ்சிருந்திருக்கணும். அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கூடிய அந்த நம்பர் அண்ட் ரெனியூவல் டேட் அதை வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். உங்கள் மீது ஏதாவது வந்து குற்ற வழக்கு இருக்கா இல்லையா, சோ அதை வந்து கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், நோனா நோ. ஆம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் எல்லாமே வந்து கொடுத்துருங்க. மொத்தமாக உங்களுக்கு 9 வகையான அப்ளிகேஷன் ஃபார்மோட இந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். கல்வி சான்றிதழ், 10th மதிப்பெண் பட்டியல், மாற்று சான்றிதழ்னா டிசி, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஆதார் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, முன்னுரிமை கோரிங்கன்னா அதுக்கான சான்றிதழ், அதே மாதிரி டூ வீலர் லைசன்ஸ், அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுங்க அதோட இது, இந்த ஆவணங்கள் எல்லாமே வந்து கரெக்டா வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கணும்னு சொல்லிக்காங்க. இப்ப ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்கலாம். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்துக்கே வந்து வட்டத்துக்கே இருக்கக்கூடியதுதான் வந்து பார்க்க போறோம். அதான் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. 22/9/2025 ரிவைஸ்டு அனௌன்ஸ்மெண்ட். இது ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது 7/7/2025. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6/10/2025 5:45க்குள்ள வந்து விண்ணப்பிக்கலாம். கிராம உதவியாளருக்கு தான் நீங்க வந்து விண்ணப்பிக்கீங்க. விஏஓ போஸ்டிங்கு தான் வந்து அசிஸ்டன்ட்டுக்கு தான் கொடுத்திருக்காங்க. 9 காலி பணியிடங்கள். மாத சம்பளம் 11,100 முதல் 35,100 வரை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈரோடு மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிராமம், அந்த 9 கிராமம் வந்து இங்க வந்து இருக்குது. அதை நீங்க ஒன் பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த இனசுழற்சியின் அடிப்படையில் எப்படி செயல் பண்ண கொடுத்திருக்காங்க. தேர்வு முறை 1 சைக்கிள், அதே மாதிரி பைக் ஓட்ட தெரியும் அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேர்காணலின் அடிப்படையில வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி எழுத்து தேர்வும் வந்து நடைபெறும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதர தகுதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வயது 21 வயசுல மிகாமல் இருக்கணும். எஸ்சி எஸ்டி பிரிவினர் பொது பிரிவினர்களா 32 வயசும், எம்பிசி பிசிக்கு வந்து 39. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இதுக்கெல்லாம் 42. சாரி, இது வந்து ஓசி கேட்டகரிக்கு தான் வந்து அப் டு 32 வயசு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. பொது பிரிவினர் முன்னாள் ராணுவத்தினர் வந்து அப் டு 50 வயசு வரைக்கும், இதர பிரிவினர் வந்து அப் டு 55 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 10th கண்டிப்பா வந்து பாஸ் பண்ணியிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ் பாடமா எடுத்தவங்க நீங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சைக்கிள் டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருதார மணம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முன்னுரிமை கோரிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு திருநங்கையா இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் வந்து இங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி தடையின்மை சான்றிதழ் வந்து கண்டிப்பா வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெருந்துறை. ஸோ இதுக்கு ஜஸ்ட் வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் மட்டும் பார்த்தாலே போதும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 39 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஈரோடு மாவட்டத்துக்குள்ள பெருந்துறை வட்டம். அந்த 39 தனித்தனி கிராமம் வந்து இருக்குது. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொடக்குறிச்சி லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஒட்டுமொத்தமாக 15 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. அதுக்கப்புறம் கொடுமுடி லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையம் 19 காலி பணியிடங்களும், சத்தியமங்கலம் லொகேஷன் 7 காலி பணியிடங்களும், பவானி லொகேஷன் 11 காலி பணியிடங்களும், அந்தியூர் லொகேஷன் 14 காலி பணியிடங்களும், தளவாடி லொகேஷன் 1 காலி பணியிடங்களும், நம்பியூருக்கு வந்து பாத்தீங்கன்னா 16 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 150 காலி பணியிடங்கள் வந்து நம்ம ஈரோடு மாவட்டத்துக்கு மட்டும் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1/9 முதல் 30/9 வரை கொடுத்திருக்காங்க. ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான அப்டேட் டீடைல்ஸ் வந்துடும். சோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து அம்மாப்பேட்டை, அந்தியூர், பவானி சேகர், கோபிச்செட்டிப்பாளையம், கொடுமுடி, நம்பியூர், சத்தியமங்கலம், தாளவாடி இந்த லொகேஷன் ஊராட்சி ஒன்றியங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், பதிவுரை எழுத்தாளர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் பணியிடங்கள் இன சுழற்சியின் அடிப்படையில வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லிருக்காங்க. TNRD அதுக்குதான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து வந்திருக்குது. இது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30/9/2025க்குள் வந்து விண்ணப்பிக்கணும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இதவே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ இதோடைய நோட்டு, இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே வந்து இந்த கிராமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இந்த விஓ அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இதவே நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த ஜஸ்ட் இதை மட்டும் வந்து எடிட் பண்ணிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊராட்சி மற்றும் ஊராட்சி துறை அந்த பணியிடங்கள் இல்லைன்னா இதை ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டு இதே அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து பாத்தீங்கன்னா எடிட் பண்ணி இங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டன்ல தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.